ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டுக்கலாம். எப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வந்து பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சிருக்குது. திராட்சை போலவே இருக்குது, ஆனால் திராட்சை கிடையாது, நெல்லிக்காய். வாங்க ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கொம்பு எடுத்து இது போல் ஒரு வாட்டர் கேனை அடியை மட்டும் கட் பண்ணிவிட்டு முனையில் வச்சு நல்லா கட்டிக்கோங்க டைட்டாக. கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், இல்லைன்னா எல்லாமே கீழே விழுந்துருது, மண்ணாயிடுது. நெல்லிக்காய் பறிக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது இல்லைங்களா? அதனால் இது போல் ஒரு ஐடியா. பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. அந்த இடம் பார்த்து நம்ம கரெக்டாக அதை வச்சு பறிச்சுக்கலாம். அது ஃபஸ்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே நம்ம உப்பு போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க நம்ம நெல்லிக்காய் பறிக்கலாம். பாருங்க, நெல்லிக்காய் எப்படி பறிச்சா கீழே கொட்டி போயிடும். எப்படிலாம் பிளான் பண்ணியிருக்கோம் பாருங்க. நெல்லிக்காய் கீழே மண்ணில் படாம நெல்லிக்காய் பறிக்கிறதுக்கு.
அந்த கொம்பு வச்சு நல்லா ஆட்டி ஆட்டி அப்படியே எடுத்து அது உள்ளே கொட்டுற மாதிரி இது பண்ணி விட்டுக்கலாம். அந்த காம்பெல்லாம் த டச் பண்ணி இது பண்ணி விட்டுறலாங்க. க அது கரெக்டாக நம்மளுக்கு வாட்டம் வர மாட்டேங்குது, ஹைட்டாக இருக்கிறதுனால. கீழேயும் ஒன்று ரெண்டு விழுந்துருது. எப்படியும் முக்கால்வாசி அந்த டப்பாவில் விழுதுன்னா கால்வாசி கீழேயும் ஒன்று ரெண்டு விழுந்துருது. நம்ம கரெக்டாக பக்குவமாக அதை இது பண்ணணும். நல்ல ஒயராக இருக்கிறதுனால சரியாக வாட்டம் வர மாட்டேங்குதுன்னு பாருங்கள். கரெக்டாக அதுக்குள்ளே நெல்லிக்காவை அதுக்குள்ளே விட்டு கரெக்டாக சுற்றுங்க, அது கரெக்டாக அது உள்ளே கொட்டுது. அதை அந்த கொத்தை வந்து நல்லா பறிக்கணும். பறித்து இது போல் ஒரு பேஷனில் கொட்டிட்டேன் பாருங்கள். இது போல் பறித்து எடுத்துக்கலாம் நம்ம. அந்த கா இதெல்லாம் இல்லாமல் பறித்து எடுத்துன்னு வந்துட்டேன் நான். இவ்வளோ பறிச்சுன்னு வந்துட்டேன்.
பாருங்க, இவ்வளோ நெல்லிக்காய் வந்துருச்சு. இப்போ நம்ம நெல்லிக்காய் வச்சு நம்ம ஊருக்காய்.
இப்போ வந்து நம்ம ஊருக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நல்லா ஒரு கிலோ வாட்டம் இருந்ததுங்க நெல்லிக்காய். அதனால் இரநூறு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன், கடலை எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கடலை எண்ணெயில் தான் ஊறுகாய் தாளிக்க போகிறேன். கடலை எண்ணெய் இரநூறு கிராம் ஊற்றிருக்கேங்க கடாயில். சூடு ஏறட்டும். நம்ம நெல்லிக்காய் வந்து கொ அந்த கொட்டை இல்லாமல் பொடியை நறுக்கி எடுத்துடலாங்க. அது இருந்தால் வாயில் கடிப்படும் ஊறுகாய் தாளிக்கும் போது சாப்பிடும்போது. அதனால் அதை ரெடி பண்ணி வச்சுட்டு பாருங்கள், எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுடலாம். கடுகு உளுத்தம்பருப்பு நான் இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துக்கிறேங்க. ரெண்டு மூணு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், அந்த நெல்லிக்காய் வந்து இது போல் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். அந்த கொட்டை இல்லாமல் கட் பண்ணி வச்சுட்டுக்கிறேங்க. கொட்டையை வெளியே எடுத்துடணும். சைஸ் சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலுமே அது கடிப்பட்டுச்சுன்னா ஒரு மாதிரி கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஊறுகாயில். அதனால தான் இப்போ இதில் அந்த சூட்லேயே இருக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ண வேணாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதங்கட்டேங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். நம்ம வேறு ஊறுகால்லாம் வந்து அப்படி பண்ண மாட்டோம். இது ஒரே ரெண்டு நிமிஷம் வதங்கினோடனே பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆயிருச்சு. இந்த சமயத்தில் வந்து நம்மளுக்கு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு நான் சேர்த்துருக்குறேங்க உப்பு. ரெண்டு கைப்பிடி அளவுனா ஒரு நூறு கிராம் உப்பு சேர்த்துருக்குறேங்க. பார்த்துக்குன்னு கூட அப்புறம் சேர்த்துக்கலாம். ஆனால் கல் உப்பு தான் சேர்க்கணும். கல் உப்பை தூள் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கல் உப்பை முழுசாக போட்டாலே அதுவே கரைஞ்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூள் பண்ணியும் போட்டுக்கலாம். இல்லை உடனே நம்மளுக்கு கரையணும் அப்படின்னாக்க உப்பு மட்டும் பார்த்துன்னு சேர்த்துக்கோங்க தேவைக்கிற அளவு. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூளுங்க. அது காரத்துக்கு ஏற்றாப்புல நான் ஐம்பது கிராம் பேக்கெட்டு கொட்டிக்கிறதா இருந்தாலும் கொட்டிக்கோங்க. நான் வந்து அஞ்சு ஸ்பூன் போட்டிருக்கேன். வெறும் மிளகாத்தூள் அஞ்சு ஸ்பூன், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேங்க. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தான் அப்புறம் தான் அடுப்பு ஆஃப் பண்ணணும். அது வரைக்கும் சிம்மிலே இருக்கட்டும். இந்த ஊறுகாய் வந்து தாளிச்சிட்டு உடனே கூட சாப்பிடலாம். இது வந்து நம்மளுக்கு அப்படியே வணங்கிடுது இல்லைங்களா, அதனால ஊற அதுவே நல்லா ஈஸியாக ஊறிடும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் தான் அடுப்பு ஆஃப் பண்ணணும். முன்னாடி ஆஃப் பண்ணக்கூடாது. வெந்தயமும் கடுகும் சம அளவு போட்டு தூள் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அது வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அந்த வெ கடுகு வெந்தயத்தூள் போடும்போது ஆஃப் பண்ணிவிட்டு போட்டு அதை லாஸ்ட்டாக சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இதை வந்து நம்ம உடனேவே எடுத்து பரிமாறலாம்.